ஊர்ச்செய்தி.
வணக்கம். சோளிங்கா் பக்தோசித பெருமாள் ஆலயம் அருகே உள்ள நான்கு கால் மண்டபத்தில் மேல் உள்ள கலசம் கீழே விழும் நிலையில் அச்சத்தில் பக்தர்கள். 108 திவ்ய தலங்களில் ஒன்றான ஸ்ரீ யோக நரசிம்மர் ஆலயம் ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தின் உற்சவ மூர்த்தியாக சோளிங்கர் பஜார் பகுதியில் பக்தோசித பெருமாள் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்திற்கு எதிரே நான்கு கால் மண்டபம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்திற்கு நாள்தோறும் ஏராளமான பக்தர்கள் வந்து பக்தோசித பெருமாளை வழிபட்டு செல்கின்றனர். இந்நிலையில் நான்கு கால் மண்டபத்தின் மேல் உள்ள பழமை வாய்ந்த கோபுர கலசம் முறையான பராமரிப்பின்றி சாய்ந்து எப்பொழுது வேண்டுமானாலும் கீழே விழும் நிலையில் உள்ளது. இதனால் இப்பகுதி பொதுமக்களும் ஆலயத்திற்கு வரும் பக்தர்களும் அச்சத்திலேயே இந்த மண்டபத்தை கடந்து செல்வதாக அச்சம் தெரிவிக்கின்றனர். மேலும் மண்டபத்தின் மேல் உள்ள கோபுரத்தில் செடி கொடிகள் வளர்ந்து வருவதால் மண்டபம் பாழாகும் சூழல் ஏற்பட்டுள்ளதாகவும் கவலை தெரிவிக்கின்றனர். இது குறித்து இப்பகுதி பொதுமக்களும் பக்தர்களும் சமூக ஆர்வலர்களும் ஆலய நிர்வாகத்தினரிடம் தெரிவித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இனியாவது ஆலய நிர்வாகம் இப்பிரச்சினை குறித்து கவனம் செலுத்தி பழமை வாய்ந்த இந்த மண்டபத்தையும் கோபுர கலசத்தையும் முறையாக சீரமைத்து பாதுகாத்திட வேண்டும் என கோரிக்கை வைக்கின்றனர்.
108 திவ்ய தேசங்களிலே மிகவும் பிரசித்தி பெற்ற தலமான அருள்மிகு லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி தேவஸ்தானத்தினுடைய கோவிலில் பிரதான மண்டபத்துக்கு எதிராக அமைந்திருக்கக்கூடிய நாலு கால் மண்டபத்தினுடைய உச்சியில் இருக்கக்கூடிய கலசமானது தலை சாய்ந்து கீழே விழுந்து விடுகின்ற சூழ்நிலையில் ஏறக்குறைய ஒரு மாதத்துக்கும் முன்பாக முதற்கொண்டு இன்று வரை அப்படியே இருக்கிறது. இந்த சமாச்சாரத்தை பாரதிய ஜனதா கட்சி சார்பில் ஏறக்குறைய கோயில் நிர்வாகத்துக்கு 4 முறை 5 முறை புகாராக தெரிவிச்சிருக்கோம். ஆனால் இதுவரை அதற்கான ஒரு நடவடிக்கையை கூட எடுக்காமல் போவது என்பது மிகவும் வருத்தத்துக்குரிய ஒரு சம்பவமாக பார்க்கப்படுகிறது. மேலும் மண்டபத்தினுடைய மேலே பார்த்தீங்கன்னா சிதிலமடைந்த செடிகள் வேர்களாக வளர்ந்து மரங்களாக வளர்ந்து அத்துணை அளவுக்கு உயர வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையை அப்படியே கோயில் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. அறநிலையத்துறை எந்த அளவு தூங்கி கொண்டிருக்கிறது என்பதை நமக்கு நிதர்சனமாக இதன் மூலமாக நாம் கண்டுகொள்ள முடியும். கோவிலினுடைய வருமானத்துக்காக மட்டுமே கையை ஏந்தி நிற்கக்கூடிய அறநிலையத்துறை, கோவிலினுடைய வருமானத்திற்காக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழக அரசாங்கம், கோவிலினுடைய வருமானத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய தமிழக அரசாங்கம் கூடிய விரைவிலே கண் விழித்து அறநிலையத்துறைக்கு தேவையான விஷயங்களை செய்வதிலே முன்னுரிமை தர வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.